ஸோ இப்போ வந்து பார்த்தோம்னா வெயில் காலமாக வந்து நமக்கு தொடங்கிடுச்சு அதனால் எல்லாருமே நம்ம வந்து நம்ம பாடியை வந்து ஹைட்ரேட் பண்ணிக்கணும் நம்ம கூலிங்காக வச்சுக்கோங்க மோர் சன்னில் எக்ஸ்போசர் இல்லாமல் பார்த்துக்குங்க நம்ம வண்டியில் பைக்கில் போனாலும் ஆகட்டும் வெயிலில் போனாலும் அம்பரில் எடுத்துகிட்டு போங்க ஸோ அப்படி இன்னொன்று தயவுசெய்து வெக்கப்படாமல் கையில் ஒரு பாட்டில் தண்ணி எடுத்துகிட்டு போங்க தண்ணி பாட்டில் எப்போவுமே வச்சுக்கோங்க அப்பப்போ ஒரு ஒரு சிப்பு குடிச்சிக்கோங்க ஒரு நாளைக்கு நமக்கு நல்லா தெரியும் மினிமம் ஒரு ரெண்டரை லிட்டர்லேருந்து மூணு லிட்டர் அளவுக்கு நமக்கு தண்ணி தேவைப்படும் ஒரு நாள் முழுக்க அட்ட டைம்லேயும் எல்லாத்தையும் குடிச்சுட்டு நான் ரெண்டு மூணு லிட்டர் குடிச்சிட்டேன் மட்டும் தயவு செய்து சொல்லாதீங்க அந்த பாடிக்கு தேவையான டைமில் அந்த அந்த மூணு லிட்டரை பிரிச்சுக்குங்க இந்த டைமில் கொஞ்சம் வெளியே போனோம்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாட்டர் எடுத்துக்கலாம் இப்போ ஏசி ரூமில் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் வாட்டர் வந்து நமக்கு இதாக எடுத்துக்கலாம் சரி இப்போ நமக்கு வந்து வாட்டரே இருக்குது சில டைம் இப்போ பார்த்தோன்னா நிறைய தர்பூஷணி பழங்கள் வர ஆரம்பிக்கும் வாட்டர் மெல் கண்டென்டான திராட்சைகள் இந்த மாதிரி நிறைய நமக்கு ஃப்ரூட்ஸ் நிறையா கிடைக்கும் தாராளமாக நிறைய வாட்டர் மெல்லான் எடுத்துக்குங்க அது நம்ம வீட்டிலெல்லாம் போ பார்த்தீங்கன்னா முழு பழமாகவே நீங்கள் வீட்டுக்கு வாங்கிட்டு வாங்க முழு பழத்துலேயுமே நீங்கள் வந்து வீட்டில் வந்து நம்ம கட் பண்ணி நம்ம நம்ம வீட்டில் ஒரு மூணு பேர் நாலு பேர் இருந்தோம்னா வயிறார சாப்பிட்லாம் எந்த விதமான சைடு எஃபெக்டும் இருக்காது நல்லா இருக்கும் பாடி வந்து ஹைட்ரேட்டடாக இருக்கும் மாதிரி நிறைய அந்த அந்த அன்வான்ட் கூல்ட்ரிங்ஸ் எல்லாம் தயவுசெய்து அவாய்ட் பண்ணுங்க அந்த கலர் ஃபே கார்பனேட்டட் கூல்ட்ரிங்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணலாம் அந்த மாதிரி கெமிக்கல் ஆட் பண்ணதெல்லாம் எதுவுமே நம்ம குடிக்க வேணாம் நேச்சுரல் வாட்டர் வந்து நிறையா எடுத்துக்குங்க நிறைய வாட்டர் கண்டான ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் நிறையா எடுத்துக்குங்க ஸோ தட் எவ்ரிடே நல்லா போகிறச்ச நல்லா யூரின் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எல்லோ கலரில் போகக்கூடாது நல்லா மைல்டு எல்லோவாக இருக்கணும் அந்த கலரில் தான் இருக்கணும் வழியே ரொம்ப பியூராகவும் இருக்கக்கூடாது ஒயிட்டாகவும் இருக்கக்கூடாது ரொம்ப எல்லாம் இருக்கக்கூடாது கரெக்டான எல்லோ மீடியமான எல்லோரும் அதுதான் நமக்கு இண்டிகேட்டர் நம்ம பாடியை வந்து தேவையான அளவுக்கு இருக்கா வாட்டர் இருக்கா அப்படின்னு பார்க்கறது வந்து நம்ம யூரியனை வந்து ஒரு இண்டிகேட்டராக நம்ம எடுத்துக்கலாம் ஸோ அப்படி வாங்கும் பொழுது நிறைய பழங்கள் கிடைக்கும் பொழுது அதில் அடல்ட்ரேஷன் இருக்கான்னு மட்டும் பார்த்துக்குங்க அதில் அந்த கலர் ஏடை பண்ணியிருப்பாங்க சில டைம்லெலாம் வாட்டர் கலர் இன்ஜெக்ஷன் பண்ணியிருப்பாங்க எல்லாம் நிறையா வீடியோஸ் பார்த்துருப்பீங்க அந்த மாதிரி இருக்கக்கூடிய பழங்களை நீங்கள் அவாய்ட் பண்ணிடுங்க நல்ல நிறமுள்ள பழங்களை வந்து நம்ம வந்து நிறைய நிறையா நீங்கள் யூடியூப்ஸில் பாருங்கள் எப்படி பழங்களை நம்ம சர்ச் பண்ணி வாங்கலாம் எப்படி இந்த வெஜிடபிள்ஸ் வாங்கலாம் அப்படின்ற அளவுக்கு அல்லது நிறையா ஆப்ஸ் நம்ம பாடிக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோ தண்ணி வேணும்னு நம்ம செட் ரிமைண்டர் கொடுக்கக்கூடிய நிறைய ஆப்ஸ் கூட நம்மளோட இதில் இருக்கு அது மாதிரி கூட நம்ம டவுன்லோட் பண்ணி வச்சுன்னா அதுக்கு ஒவ்வொரு ஒரு மணி நேரமோ இல்லை ரெண்டு மணி நேரத்துக்கு தடவை அது வந்து நம்ம ரிமைண்டர் தட் நம்ம பாடியை வந்து ஹைட்ரேட் பண்ணிகிட்டே இருக்கலாம் அதே மாதிரி எர்லி மார்னிங் வந்து நல்லா எக்ஸ்போஸ் பண்ணிக்கோங்க சன் எக்ஸ்போஸை ஆனால் மேக்ஸிமம் அந்த ஆஃப்டர்நூன் சன்னை வந்து மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணுங்கள் வெளியே போகிறதுக்கே வேண்டவே வேணாம் ஏன்னா அது அது வந்து மிக சன்ஸ்ட்ரோக்கெலாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் அது மாதிரி நிறைய வியாபாரிகள்லாம் பார்த்தோம்னா தள்ளு வண்டியில் இருக்கிறவங்கலாம் வெளியே வச்சுட்டு தான் இருப்பாங்க அவங்களுக்கெல்லாம் மேக்ஸிமம் ஒரு கொடை மாதிரி வாங்கி போட்டுக்கேன் நிழலில் வச்சு வியாபாரம் பண்ணுங்க இளநிக்காரங்கள்லாம் பார்த்திங்கன்னா ரோட்லேயே வெயிலே நின்றுட்டு இருப்பாங்க சும்மா தலையில் மட்டும் ஒரு துணி போட்டு அவங்களுக்கெல்லாம் வந்து சேர்த்து அது மாதிரி பண்ண ஒரு கொடைகள் பார்த்திங்கன்னா நிறைய கம்பெனிஸில் வந்து ஃப்ரீயாகவே கொடுப்பாங்க அந்த மாதிரி கம்பெனிஸ்காரங்க கிட்டே உதவி கேட்டோம்னா அந்த கொடை கொடுப்பாங்க பெரிய குடையாக இருக்கும் ஸோ தட் அதுக்குள்ளே ஒரு வந்து குடிக்கிறவங்களும் அதுக்குள்ளே நின்று குடிக்கலாம் அதே மாதிரி நிறைய தண்ணிகள் வந்து பார்த்தோன்னா பாட்டில்ஸ் வந்து நிறைய அடல்ட்ரேட்டட் பாட்டில்ஸ் நிறையா வரும் அந்த மாதிரி தயவு செய்து குடிக்காதீங்க நல்லா ப்யூர் அங்கே பாருங்கள் ஒரு பாட்டில் எடுத்து பாருங்கள் அந்த பாட்டில் நல்லா டைட்டாக இருக்கா லீக் ஆகுதான்னு பார்த்துக்குங்க அந்த மாதிரி லீக் ஆகாமல் இருந்ததுன்னா அந்த மாதிரி பாட்டில் யூஸ் பண்ணுங்கள் நமக்கு பா பாட்டில் பார்த்தோன்னே தெரியும் ஒரு உதாரணத்துக்கு ஒரு கம்பெனி பேர் போட்டிருப்பாங்க அதே மாதிரி மிமிக் பண்ணி ஒரு எழுத்து மட்டும் மாற்றி போட்டு உங்களுக்கு கொடுப்பாங்க தயவுசெய்து அந்த மாதிரி பாட்டில்ஸ் எல்லாம் குடிக்கவே குடிக்காதுங்க எங்களோடய எஃப்எஸ்ஐ லைசன்ஸ் இருக்கக்கூடிய கம்பெனி பாட்டில்ஸ் செய்து வாங்கி கொடுங்க மாதிரி பிஐஎஸ்னு சொல்லக்கூடிய அந்த கம்பெனியோட ப பிஸ் சர்டிஃபிகேட் இருக்கக்கூடிய கம்பெனி வாட்டர் பாட்டிலாக வாங்கி கொடுங்க அன் இருக்கக்கூடிய இந்த சாதாரண இந்த பேக்கெட்லலாம் அந்த சின்ன பேக்கெட்டில் போட்டு விற்பாங்க அந்த மாதிரியே ட்ரிங்க்ஸ் எல்லாம் தயவு செய்து குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்காங்க கலர் ட்ரிங்க்ஸ் எதுவுமே வாங்கி கொடுக்காங்க நிறைய தண்ணி எப்படி குடிக்கணுன்றத வந்து நீங்கள் வந்து உங்கள் நம்ம குழந்தைங்களுக்கு ஸ்கூலில் இருக்க சொல்லிக் கொடுங்க ஒரு பாட்டில் எடுத்துகிட்டு போனோம்னா இந்த பாட்டில் நீங்கள் குடிச்சிடணும் பூரா கீழே ஊற்றக்கூடாது அப்படின்னு அந்த வாட்டரோட இம்பார்ட்டன்ஸ் மெயினாக சொல்ல சொல்லிக் கொடுங்க நம்ம குழந்தைங்களுக்கு மனிதர் முடியாத ஒரு வாட்ரு பாட்டிலு இல்லை இந்த மாதிரி குளிர்பானமெல்லாம் வந்து அங்கங்க விற்க ஆரம்பிக்கிறாங்க அந்த மாதிரி என் நபர்கள் உங்களுடைய எச்சரிக்கையாக இருப்பாங்க நாங்கள் அந்த மாதிரி அன் ஆத்ரைஸ்டாக விற்கக்கூடியவங்களுக்கு நாங்கள் வந்து அன்பாக கேட்டுக்கிற உணவு பாதுகாத்துறமா கேட்டுக்கிறது என்னன்னா தயவு செய்து எங்களோட எஃப்எஸ்எஸ்ஐ நாம்ஸ் பிரகாரம் நீங்கள் வந்து லைசன்ஸ் எடுத்திருக்கணும் அதாவது நீங்கள் கூல்ட்ரிங்ஸோ இல்லை தண்ணி பாட்டிலோ விற்கிறீங்க அப்படின்னு சொன்னோம்னா நீங்கள் வந்து ப்ராப்பராக ஏதாவது ஒரு கம்பெனியில் வாங்கி நீங்கள் விற்கணும் வாங்கி விற்கிறதுக்கு உண்டான பில்ஸ் நீங்கள் வச்சுருக்கணும் எங்களோட எஃப்எஸ்எஸ்ஐ லைசன்ஸ் இருக்கணும் ஒரு நிறைய அன்ஆத்தரைஸ்டாக யாராவது கொண்டு வந்து உங்களுக்கு பாட்டில் கொடுத்து விற்று கொடுங்க நீங்கள் அஞ்சு ரூபா பாட்டிலு நான் என்ன மூணு ரூபா கொடுக்குறேன் நீங்கள் பத்து ரூபாய்க்கு விற்றுருங்க உங்களுக்கு லாபம் நிறையா இருக்குன்னு சொன்னாங்கன்னா தயவுசெய்து அந்த மாதிரி இதுக்கு நீங்கள் மா போய் மாட்டிக்காதீங்க நாங்கள் வந்து பிடிச்சமுன்னா உங்கள் கடையில் அத்தனை இருக்கக்கூடிய அத்தனை பொருளுன்னு நாங்கள் எடுத்துகிட்டு போய் ட்ரெஸ் ட்ரை பண்ணப்படும் உங்கள் மேலே வந்து கிரிமினல் ஆக்ஷன் எடுக்கப்படும் ஸோ அது மாதிரி அன் ஆத்தரைஸ்டு பர்சன்ஸ்டேருந்து வாங்க வேண்டாம் பா பாட்டிலேருந்து நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சோம்னா ஒரு நல்ல கம்பெனியில் போய் அவங்களோட ச ஒரு ஒரு ச ஒரு ஒரு டீலிங் வச்சு அவங்க கூட ப்ராப்பராக நம்மளோட ஒரு பில்லிங் ப்ராசஸ் வச்சு கிட்ட பாட்டில் வாங்கிட்டு வந்து நீங்கள் வந்து விற்க அதை எந்த விதிலேயும் நாங்கள் சொல்ல மாட்டோம் ப்ளஸ் எங்களோட சின்ன வண்டியாக இருந்தாலும் சரி தள்ளு வண்டியாக இருந்தாலும் சரி எங்ககிட்ட எஃப்எஸ்எஸ்ஐ லைசன்ஸ் செய்து அதை எடுத்துக்கணும் அதை மறக்காமல் அது இல்லைன்னா அவங்க மேலே வந்து பார்த்தீங்கன்னா லைசன்ஸே இல்லாமல் ஒரு கடை நடத்துறீங்க அப்படின்னு சொன்னோம்னா மினிமம் நாங்கள் ரெண்டு லட்சம் வந்து பத்து லட்ச ரூபா வரைக்கும் உங்க மேல வந்து அபராதம் விதிக்கலாம் வந்து உங்களோட பொருட்கள் எல்லாமே வந்து ஜப்தி பண்ணி நாங்கள் எடுத்துகிட்டு போகக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது